மார்க் எழுதிய நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிவுள்ள வசனம்.
அப்பொழுது செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கே தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருள்வது என் காரியம் அல்ல என்றார் என்பதை.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக திருமறையிலிருந்து ஒரு வாசிக்கின்ற பகுதியிலிருந்து ஒரு பகுதி உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகின்றேன். மார்க் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய, அதில் முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வசனங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். அப்பொழுது செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். அன்பானவர்களே, வினோத் பாபு ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஊனமுற்ற வாலிபர். எங்க போனாலும் வீல் சேர்ல தான் அவரால் போக முடியும். அப்படி கால் ஊனமுற்ற ஒரு வாலிபன் தான் வினோத் பாபு. அவனுக்கு ஒரு பெரிய ஆசை. ஒவ்வொரு நாளும் பத்திரிகையில பார்க்கிறான், ஒவ்வொரு ஆளை பற்றி புகழ்ந்து போட்டப்பட்டிருக்கிற பார்க்கிறான், பெரிய ஆட்களை பற்றி போடப்பட்டிருக்கிறத பார்க்கிறான். இவனுக்கு ஒரு பெரிய ஆசை. என்ன ஆசைன்னா, நானும் எப்படி ஆகணும், நானும் பெரியவன் ஆகணும், பெரிய ஆளாகணும், பத்து பேர் பாராட்டத்தக்க வகையிலே, பத்து பேர் போற்றத்தக்க வகையிலே நானும் பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆசைப்படுவதிலே தவறில்லை. இவன் ஆசைப்பட்டான், தவறில்லை. ஆனா அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அவன் வழியை தேர்ந்தெடுத்தான். ஷார்ட்கட்டான ஒரு வழி. எல்லாரும் அப்படித்தானே, ஷார்ட்கட்டை தானே விரும்புறோம். எளிதான வகையில எல்லாமே நமக்கு கிடைக்கும். அவனும் காசு எளிதான வகையில பெரிய ஆளாகணும். அவன் என்ன பண்ணான்னா, ஒரு பெரிய டிராஃபி ஒன்றை வாங்கணும், விலைக்கு வாங்கணும். பெரிய வெற்றி கோப்பை, இந்த அளவுக்கு ஹைட் இருக்கும், பெரிய ஒரு கோப்பையை விலைக்கு வாங்கணும். போலியாக ஒரு சான்றிதழை தயாரித்தான். போலியான ஒரு சான்றிதழ். எப்படி? சாதாரணப்பட்ட நிலையில இல்லை. லண்டன்ல நடைபெற்ற ஊனமுற்றோருக்கான ஒரு உலக கோப்பை போட்டியில பங்கெடுத்து எப்படி பெற்றிருக்கேன், சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கிறான் சொன்னான். சரி, கோப்பையே செய்தான் பரவாயில்ல, போலியான சர்டிபிகேட்டை அடிச்சான் பரவாயில்ல, அதோடு விட்டானா? விடவில்லை. எப்படியோ அமைச்சரை பிடிச்சு எடுத்து முதலமைச்சரை சந்தித்தான். எப்படியே முதலமைச்சரையும் விளையாட்டுத்துறை அமைச்சரையும், பாருங்கள் எங்கள் முதலமைச்சர் அவர்களே, நான் லண்டன்ல போய் விளையாடி உலக கோப்பையை, கிரிக்கெட்ல உலக கோப்பையை என்ன செய்துட்டு வந்திருக்கிறேன், வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படி என்று கோப்பையை காண்பித்து சான்றிதழை காண்பித்தும் பாராட்டை பெற்றார். ஆகா ஓஹோ என்று எல்லா பத்திரிகைகளிலும் வந்தது.
அப்போ மற்ற பார் மற்றவர்கள் பார்த்தார்கள், சரி அவர்களை ஏமாற்றி உலகம் இப்படி ஒரு கிரிக்கெட் போட்டி எங்கேயுமே நடக்கலையே அப்படி என்று கம்ப்ளைண்ட் போக அவனை பற்றி விசாரித்தால் அவனுக்கு ஒழுங்கான ஒரு பாஸ்போர்ட் கூட ஆஹ் ஒழுங்கான ஒரு பாஸ்போர்ட் கூட இல்லை. அப்போ என்ன போட்டிருந்துச்சுன்னா, முதலமைச்சருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் அல்வா கொடுத்த ஒரு ஊனமுற்ற வாலிபன். பாருங்க, இன்றைக்கு மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறார்கள். எளிதான வகையில முன்னேறணும், எளிதான வகையில பெரிய ஆளாகணும், மற்றவர்களை அடித்து தூக்கி போட்டுக்கிட்டு எப்படி ஆகணும், பெரிய ஆளாகணும். இது நமக்கு இருக்கிற காரியம்தான். அதே போல சீடர்களும் விதி விலக்கல்ல, சீடர்களும் விதி விலக்கல்ல. நாம உலகத்துல பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவை பின்பற்றின சீடர்களுக்கு ஒரு ஆசை. எங்க ஆசை? பரலோகத்தில, பரலோகத்தில மிக முக்கியமான ஸ்தானத்தை பிடிக்கும். எப்படி கேட்கிறாங்க பாருங்க. அதான் வேதம் அழகாக சொல்லுகிறது. செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார். ஓகேப்பா, நீங்க ஏதோ கேக்குறீங்க, பரவாயில்ல, நல்லாதான் கேட்பீங்க, கேளுங்க அப்படி என்று இயேசு அனுமதி கொடுக்க அவர்கள் கேட்டார்கள். பாருங்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரசத்திலும் ஒருவன் இடது பாரசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். பாருங்க, ஆண்டவரே, எல்லாம் சரிதான், இந்த உலகத்துல உண்மை நாங்க பின்பற்றிட்டு இருக்கிறோம். மறு உலகத்துல நீ ராஜாவாக வீற்றிருக்கின்ற போது, உன்னத சிங்காசனத்திலே வீற்றிருக்கின்ற போது எங்களுக்கு முக்கியமான இடத்தை தரணும். வலது பக்கத்துல யார் இருக்கணும்? ஒரு புறத்துல யாக்கோபு இருக்கணும், ஒரு புறத்துல யோவான் இருக்கணும். பாருங்க, சுயநலத்தை பாருங்க. அவர்களோடு இன்னும் எத்தனை சீடர்கள் இருக்கிறார்கள்?
ஆ, இன்னும் பத்து சீடர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி எல்லாம் கவலை இல்லை. ஆனா நாம யார் பக்கத்துல இருக்கணும்? இயேசு பக்கத்துல இருக்கணும். என்ன காரியம்? இயேசுவை நமஸ்கரிக்க வாரவர்கள் எல்லாரும் என்ன ஆஹ் பக்கத்துல எப்படி கெத்தா இருக்கலாம் அப்படி என்கிறதுக்காக அவர்கள் கேட்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் தான் மிக மிக முக்கியமான பாடம். என்ன பாடம்னா, முதல்ல ஒரு சவுக்கால ஒரு அடி அடிக்கிறார். இயேசு அவர்களை நோக்கி முப்பத்தி எட்டாவது வசனம், நீங்கள் கேட்டுக் கொள்ளுகிறது இன்னதென்று உங்களுக்கே தெரியவில்லை. என்ன கேக்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. நீங்க முட்டாள்தனமா கேக்குறீங்க. ஆகையினால் சில நேரத்துல நம்முடைய ஜெபங்களும் அர்த்தமற்றவைகளாக மாறுவதற்கு காரணம் நாம் நம்முடைய மன்றாட்டுகளும் எப்படி இருக்கிறது, அர்த்தமற்றவைகளாக இருக்கு. என்ன கேட்கணும்னு தெரியாமலேயே என்ன செய்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இயேசு சொல்லுகிறார் அவளை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னதென்று உங்களுக்கே தெரியாது அப்படி என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் முப்பத்தி எட்டாவது வசனம் பிற்பகுதி சொல்லுகிறார், நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார், ரெண்டு உருவங்களை பயன்படுத்துகிறார். ஒன்று பாத்திரம், ரெண்டு ஸ்நானம். ஒன்று பாத்திரம், ரெண்டு ஸ்நானம். இங்கே ஸ்நானம் என்பது ஞான ஸ்நானம் அல்ல. இந்த ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். பாத்திரத்துக்கும் ஸ்நானத்துக்கும் உள்ள ஒரே அர்த்தம் என்னவென்று சொன்னால் துன்பம். துன்பம். ஆண்டவர் கேட்கிறாரு, எப்பா நீ எல்லாமே கேட்டுட்டப்பா, ஒண்ணு கேட்டது சரியில்லை, நீ கேட்ட விதமும் சரியில்லை, கேட்ட காரியமும் சரியில்லை. இப்ப நான் கேட்கிறேன், நான் சரி சொல்லல இல்லைன்னு சொல்ல, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? அப்படின்னா துன்பத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா? நான் அதை குடிக்கும் பாத்திரம், நான் பெறும் ஸ்நானம் எதுவென்று சொன்னால், நான் சந்திக்க இருக்கிற சிலுவை மரணம். அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படி என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, எதுவுமே எளிதாக நமக்கு வந்துவிடாது. எதுவுமே நினைத்தவுடனும் வந்துவிடாது. ஆண்டவர் ஒரு முறையை வகைத்து வைத்திருக்கிறார். நீ வாழ்விலே உன்னதமான நிலை அடைய வேண்டும் என்று சொன்னால், உலக வாழ்க்கையிலே நீ உன்னதமான நிலைமைக்கு உயர வேண்டும் என்று சொன்னால், எதுதான் உனக்கு வைத்திருக்கிற பாதை? என்னதான்? துன்பம் என்ற பாதை, சிலுவை என்ற பாதை. இன்றைக்கு பெரிய விஐபிஸ் வரவேற்பதற்கெல்லாம் என்ன சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கிறார். கிறிஸ்தவ வாழ்வு என்பது அது போன்றதல்ல. அது முள் படுகைதான். சிவப்பு கம்பளம் அல்ல, முள் கம்பளம். அந்த கடினமான பாதையின் ஊடாக பயணித்தால் மட்டுமே ஆண்டவருடைய மாட்சிமையையும் மகிமையையும் நம்முடைய வாழ்க்கையில காண முடியும், அனுபவிக்க முடியும் என்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் பாடல் புத்தகத்திலே ஒரு அருமையான ஒரு பாடல் உண்டு. வாராய் வினை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல ஆ நல்ல தாரகமே. அதனால் உன் வாழ்க்கை பயணத்திலே வருகின்ற சவால்களையும் துன்பங்களையும் நீ ஒரு நினைத்த ஒரு காரியத்தை முன்வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த பயணத்திலே வருகின்ற சவால்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலே கண்டு நீ ஒரு துளி அளவு கூட கலங்கி போகாதே, துவண்டு போகாதே, நீ முடங்கி விடாதே. அந்த சூழ்நிலையிலே துன்பம் உண்டு என்று சொன்ன ஆண்டவர், நான் உங்களை விட்டு விலகி போகவில்லை, மாட்டேன், விலகி போவேன் என்று சொல்லவில்லை. அந்த துன்பத்தின் நடுவிலே நான் யாரோடு இருக்கிறேன்? உங்களோடு இருக்கிறேன். அதுதான் இயேசு கிறிஸ்து மிக அருமையாக தம்முடைய சீடர்களுக்கு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் என்ன செய்தேன்? ஆஹ் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ ஆண்டவர் நமக்கு நான் ஒரு காரியத்தை முன்னோக்கி வைத்து பயணித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா அது எளிதாக வந்து விடாது. கஷ்டப்பட்டே என்ன செய்யணும்?
கஷ்டப்பட்டே ஆகணும். இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் அந்த பாடலை ஒரு ரெண்டு வரியை பாடுவோம். வாராய் மின்னை வந்தாலும் சோராதே மனமே, வாராய் விண்ணை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல கிறிஸ்துனக்கு நல்ல தாரகமே, வல்ல கிறிஸ்துனக்கு நல்ல தாரகமே. அடுத்த அந்த ஒரு மிக முக்கியமான சரணம் கூட, மரணம் போருகின்ற தருணம் வந்தாலோ, மரணம் போருகின்ற தருணம் வந்தாலோ, மருள வீழாதே நல் அருளை வீடாதே, மருள வீழாதே நல் அருளை வீடாதே. நமக்காக துன்பத்தை சந்தித்த ஆண்டவர், நமக்காக சிலுவையை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர், நம்முடைய துன்பத்திலே நம்முடைய சிலுவையை சுமப்பதற்கு அவர் என்ன செய்கிறார்? துணை செய்கிறார். நமக்கு துணையாக இருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்வோம். தான் சீடர்களை பார்த்து சொன்னார், எப்பா, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? ஆகையினால வாழ்க்கையிலே சந்திக்கின்ற சவால்களும் வாழ்க்கையிலே சந்திக்கின்ற பிரச்சனைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற இன்னல்களும் இடர்பாடுகளும் தான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகின்றன. நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கின்ற, நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ஏற்கனவே ஒரு வாட்டி நான் சொல்லி இருக்கிறேன். சிப்பியில் முத்து பிறப்பது எப்படி? சிப்பியில் முத்து பிறப்பது எப்படி? தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா முத்து குளியல், முத்து குளியல் கடலுக்குள்ள ஆழத்துல சென்று பாறையில இருக்கிற சிப்பிகளை எடுத்துட்டு என்ன செய்வாங்க? ஆஹ் எடுத்துட்டு வருவாங்க. சில சிப்பிகளில உள்ள என்ன இருக்கும்? விலை மதிக்க முடியாத என்ன இருக்கும்? முத்து இருக்கும். அதற்காகத்தான் தூத்துக்குடி ரொம்ப ஃபேமஸ். ஆகையினாலதான் தூத்துக்குடிக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள். என்ன நகர்? முத்து முத்து நகர் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த சிப்பிக்குள்ளே முத்து பிறப்பது எப்படி?
விலை மதிக்க முடியாத முத்து எப்படி இந்த சிப்பிக்குள்ளே உருவாகிறது? எப்படின்னா, சிப்பிக்குள்ளே அந்த கடல் அலையிலே வருகின்ற மணல் துகள்கள் இருக்கிறது அல்லவா, அது சிப்பிக்குள்ள போகும். சிப்பிக்குள்ள போகும்போது அது என்ன செய்யும்? சிப்பியை என்ன செய்துட்டு கொண்டே இருக்கும்? ஆஹ் வேதனைப்படுத்திட்டே இருக்கும். நாம கடற்கரையில நடக்கும்போது செருப்புக்குள்ள அல்லது ஷூக்குள்ள மணல் போச்சுன்னா நம்ம என்ன செய்யும்? ஆஹ் காலை அரித்து கொண்டே இருக்கும், குத்தி கொண்டே இருக்கும். அதே போல சிப்பிக்குள்ளே போகின்ற மணல் துகள்கள் சிப்பியை வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கும், சிப்பிக்கு உறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகையினால் இந்த மணலினால் வருகின்ற உறுத்தலிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக முத்து ஒரு, அதாவது சிப்பி ஒரு திரவத்தை சுரக்கின்றது. அந்த திரவம் தான் எப்படியாக மாறுகிறது? முத்தாக மாறுகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கின்ற சவால்களும் பிரச்சனைகளும் தான் நம்மை முத்துக்களாக என்ன செய்கின்றன? நம்மை மாற்றுகின்றன. ஆகவே உலக ஓட்டத்திலே நாம் சந்திக்கின்ற சவால்கள், நாம் சந்திக்கின்ற இன்னல்கள், நாம் சந்திக்கின்ற போராட்டங்கள், இவைகளை கண்டு இடரடைய வேண்டாம். ஏன்னா போராட்டத்தை ஜெயித்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நிச்சயமாய் வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும். நான் என்னாலும் என் ஆண்டவருடைய துணையோடு பெரிய ஆளாக முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசத்தோடு நாம் பயணிப்போம் என்று சொன்னால் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். ஆகையினால் உலக காரியத்திலும் சரி, ஆன்மீக ஓட்டத்திலும் சரி, எளிதான வழி, ஷார்ட்கட்டு, ஈஸியான வழி என்பதே கிடையாது. ஆகவே இதை உணர்ந்து வாழ நாம் பழகி கொண்டால் வாழ்க்கையின் எப்பேற்பட்ட சூழலையும் நாம் சந்திக்க முடியும். ஆகவே வாழ்விலே சந்திக்கின்ற சவால்களையும் போராட்டங்களை சந்திப்பதற்குரிய வலிமையாற்றலையும் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென். எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் மட்டுமாய் காத்துக் கொள்வதாக. ஆமென். ஆமென்.